NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனி பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி இயக்குனர் கே பாக்யராஜ் வெளியிட்ட நிர்வாகம் பொறுப்பல்ல படத்தை இசை மற்றும் முன்னோட்டம். ஆர்கே ட்ரீம் ஃபேக்டரி நிறுவனம் சார்பில் டி ராதாகிருஷ்ணன் தயாரிப்பில் எஸ் கார்த்தீஸ்வரன் இயக்கி நடித்திருக்கும் நிர்வாகம் பொறுப்பல்ல திரைப்படம் சூரியன் மீடியா என்டர்டைன்மெண்ட் வெளியீடாக டிசம்பர் ஐந்து டிசம்பர் ஐந்து திரையரங்கில் வெளியாகிறது. அறிமுக நடிகர் எஸ் கார்த்தீஸ்வரன் கதையின் நாயகனாக நடித்து இயக்கியிருக்கும் நிர்வாகம் பொறுப்பல்ல திரைப்படத்தை இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இந்த விழாவில் இயக்குனர் கே பாக்யராஜ் படத்தை இசை மற்றும் முன்னோட்டத்தை வெளியிட்டு விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் Thiru M V M L A Prabhakaran Raja மற்றும் இயக்குனர் நடிகருமான கௌரவ நாராயணன் ஆகியோர் இணைந்து பெற்றுக்கொண்டனர். எஸ் கார்த்தீஸ்வரன் இயக்கத்தில் உருவாகியுள்ள நிர்வாகம் பொறுப்பல்ல திரைப்படத்தில் S Kartheeswaran, Livingston, Imman Annachi, Black Pandi, Rana, Aadhavan, Ahalya Venkatesan, Srinidhi, Kovai Santhanam, Amman Ammanpuram Saravanan, Radhakrishnan, M R Arjun, Mridula Suresh, Jayashree Sasidharan, Deekshanya, Manju Sarkar, Meena உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். என் எஸ் ராஜேஷ்குமார் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு ஸ்ரீகாந்த் தேவா இசையமைத்திருக்கிறார். மோசடிகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் படைப்பாக உருவாகியிருக்கும் திரைப்படத்தில் ஆர்கே ட்ரீம் ஃபேக்டரி நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் டி ராதாகிருஷ்ணன் த தயாரித்திருக்கிறார். மேலும் கேஎம்பி புரொடக்ஷன்ஸ் மற்றும் எஸ்பிஎம் ஸ்டுடியோ ஆகிய நிறுவனங்கள் சார்பில் தயாரிப்பாளர்கள் எம் புவனேஸ்வரன் மற்றும் சி சாசு சாஜு ஜோதிலட்சுமி ஆகியோர் இணை தயாரிப்பாளர்களாக பங்கேற்றுள்ளனர். இந்த திரைப்படத்தின் சூரியன் மீடியா என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் தமிழகம் முழுவதும் வெளியிடுகிறது. டிசம்பர் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் திரையரங்கு வெளியாகும் இந்த திரைப்படத்தின் இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் படக்குழுவினருடன் இயக்குனர் கே பாக்யராஜ், இயக்குனர் கௌரவ நாராயணன், விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் பிரபாகர் ராஜா, திரைப்பட தனிக்குழு உறுப்பினர் சௌதாமினி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தயாரிப்பாளர் ராதாகிருஷ்ணன் பேசும்போது, சினிமாவிற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் இருந்தது. சினிமா குடும்பத்திற்கு என்னை அழைத்து வந்து நிர்வாகம் பொறுப்பல்ல படக்குழுவினருக்கு நன்றி என்றார். பாடலாசிரியர் கருணாகரன் பேசும்போது, இந்த படத்தில் இடம்பெறும் அனைத்து பாடல்களையும் எழுதுவதற்கு வாய்ப்பளித்த இயக்குநருக்கும் இசையமைப்பாளருக்கும் என் மனமார்ந்த நன்றி என்றார். நடிகை மஞ்சு பேசும்போது, எல்லோருக்கும் ஏதோ ஒரு சூழலில் மோசடி ஆளாகியிருப்போம். இது போன்ற உண்மை சம்பவத்தை தழுவிதான் இந்த படம் உருவாக்கியிருக்கிறது என்றார். நடிகர் பிளாக் பாண்டி பேசும்போது, முதலில் இப்படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த நடிகர் ஆதவனுக்கு நன்றி, வாய்ப்பளித்த இயக்குநர் தயாரிப்பாளருக்கு நன்றி என்றார். தணிக்கை குழு தனிக்குழு உறுப்பினர் சௌதாமினி பேசுகையில் சௌதாமினி பேசுகையில் நான் தொலைக்காட்சிகளில் செய்தி வாசி வாசிப்பாளர், தற்போது மத்திய திரைப்பட தணிக்கை வாரியத்தின் ஆலோசனை குழு உறுப்பினராக பணியாற்றுகிறேன். வாரத்துக்கு மூன்று அல்லது நான்கு திரைப்படங்கள் தணிக்கை சான்றிதழ்களாக பார்ப்போம். இந்த சமுதாயத்தை புரையோடு இருக்கிற அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கும் ஒரு விஷயத்தை படக்குழுவினர் கையாண்டிருக்கிறார்கள். இதற்காக படக்குழுவினை பாராட்டுகிறேன் என்றார். நடிகர் இமான் அண்ணாச்சி பேசும்போது, புதுமுக நடிகர் மற்றும் இயக்குனர் மீது நம்பிக்கை வைத்து இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளருக்கும் முதலில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இதுபோன்ற திரைப்பட விழாக்களில் அணிவிக்கப்படும் சால்வையால் எந்த பயனும் இல்லை. இதை யாருக்கும் அன்பளிப்பாக கொடுக்கவும் முடியவில்லை. அதனால் சால்வைக்கு பதிலாக துண்டினை டர்க்கி டவல் பரிசாக அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். நடிகை மிருதுளா சுரேஷ் பேசும்போது, இந்த விழாவிற்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு நன்றி. இந்த திரைப்படம் சமூகத்திற்கு தேவையான அழுத்தமான செய்திகளையும் பொழுதுபோக்கையும் கொண்ட திரைப்படம். அனைவரும் நிச்சயம் திரையரங்கத்துக்கு வருகை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா பேசும்போது, என் தந்தை தேவாவின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளான இன்று அவர் பாடிய ஒரு பாடலை இங்கு திரையிட்டு அவரை கௌரவப்படுத்தியதற்காக அனைவருக்கும் என் தந்தை சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இயக்குனர் கௌரிநாராயணன் பேசும்போது, முதலில் இயக்குனர் கே பாக்யராஜ் நன்றி. இந்த ஆண்டு தேசிய விருதுக்கான நடுவர் குழுவில் தென்னிந்திய பிரதிநிதியாக தமிழ்நாடு சார்பில் நான் இடம்பெற்றிருந்தேன். அந்த நடுவர் குழுவில் நான் தான் மிகவும் இளையவன். சிறந்த திரைக்கதைக்கான தேசிய விருது வழங்கும் பட்டியலில் பார்க்கிங் படத்துடன் வேறு சில படங்களும் போட்டி போட்டியில் இருந்தன. இந்த தருணத்தில் கே பாக்யராஜ் படங்களில் இடம்பெற் இடம்பிடித்திருக்கும் திரைக்கதை நுட்பங்களால் உந்தப்பட்ட நான் அவருடைய திரைக்கதை மேஜிக்கை உதாரணமாக பேசிதான் பார்க்கிங் படம் தேசிய விருதுக்கு தேர்வானது. எனவே பார்க்கிங் படம் சிறந்த திரைக்கதைக்கான தேசிய விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டதன் பின்னணியில் கே பாக்யராஜ் இருக்கிறார். திரைக்கதை என்றால் தமிழ் சினிமா தான் நிகரற்றது. இத்தனை ஆண்டு காலம் தமிழ் சினிமாவிற்கு சிறந்த திரைக்கதைக்கான தேசிய விருது வழங்கப்படவில்லை போன்ற சில விஷயங்களை பேசி பரிந்துரைத்தேன் என்றார். விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் பிரபாகரராஜா பேசும்போது, இந்த நிகழ்வில் மேடையில் வீற்றிருக்கும் படக்குழுவினருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. என் தொகுதி அருகில் உள்ளதாலும் என்னுடைய நண்பர்களின் அழைப்பின் காரணமாகவும் இதில் கலந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் இதுபோன்ற நிகழ்வில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் எங்கள் கட்சியின் மறைந்த தலைவர் கலைஞர் ஐயா, தமிழக முதல்வர், தமிழகத்தின் துணை முதல்வர் அனைவரும் திரைத்துறையிலே இருந்து இந்த வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அந்த கட்சியிலிருந்து வந்தவன் என்பதால் இந்த மேடை இருப்பதை பெருமிதமாக கருதுகிறேன் என்றார். இயக்குனர் கே பாக்யராஜ் காலகட்டத்தில் ஒவ்வொரு திரைப்படங்களும் ஆண்டு கணக்கில் ஓடும். ஆனால் இன்று மூன்று நாள் ஓடி படங்களுக்கு மெகா ஹிட்டு என விளம்பரம் செய்கிறார்கள். அந்த அளவிற்கு கால சூழல் இருக்கிறது என்றார். இயக்குனர் நடிகர் எஸ் கார்த்தீஸ்வரன் பேசும்போது, எல்லோரும் எல்லோரும் ஏதேனும் ஒரு மோசடியில் தெரிந்தோ தெரியாமலோ சிக்கியிருக்கிறோம். இந்த படத்தை உருவாக்கி சிலரிடம் காண்பித்த போது அவர்கள் நாங்களும் ஐந்து லட்சத்தை இழந்திருக்கிறோம், பத்து லட்சத்தை இழந்திருக்கிறோம் என சொன்னார்கள். அவர்கள் எல்லாம் தெரிந்து எப்படி ஏமாறுகிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை. இதுபோல் ஏமாற்றுகிறவர்கள் என்று தெரிந்து மீண்டும் மீண்டும் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த படத்தில் என்னுடன் பணியாற்றிய நடிகர்கள், நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் நாயகனாகவும் நடித்து இயக்குநராகவும் பணியாற்றியிருக்கிறேன். இதற்கு விதை போட்டவர் இங்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து பார்த்து கே பாக்யராஜ் அவர்கள் தான். ஹீரோவாக நடித்து இயக்கவும் முடியும் என்ற அவர் கொடுத்த நம்பிக்கையில் தான் நானும் இந்த படத்தில் இயக்கி நடித்திருக்கிறேன் என்றார். இயக்குனர் கே பாக்யராஜ் பேசும்போது, பொதுவாக எல்லா புகழும் இறைவனுக்கே என்று தான் சொல்வார்கள். ஆனால் உண்மையில் எல்லா புகழும் ரசிக பெருமக்களுக்கே என்று தான் சொல்ல வேண்டும். ஏனெனில் அவர்கள் இல்லை என்றால் இங்கு யாரும் இல்லை. சினிமாவில் ஆபத் பாந்தவன் என்ற பெயரை ஸ்ரீகாந்த் தேவாவின் தந்தையான தேவா பெற்றிருக்கிறார். நட்சத்திர நடிகர்களுக்கும் இசையமைப்பாளருக்கும் சிறிய முதலீட்டு தயாரிப்பாளருக்கும் இசையமைப்பாளர் தந்தை வழியில் இன்று ஸ்ரீகாந்த் தேவா பணியை பணிபுரிகிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்றார்.
மோசடி பெறுவதற்கு சாதாரண மக்களை விட மூளை அதிகம். அதனை சமூகத்திற்கு நேர்மறையாக பயன்படுத்தாமல் எதிர்மறையாக பயன்படுத்துகிறார்கள். நான் பாக்கியா இதழில் கேள்வி பதில் எழுதும்போது இது போன்ற விஷயங்களை நிறைய வாசித்திருக்கிறேன். மோசடிகளை பற்றி நினைத்து பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். இது இது இங்கு மட்டுமல்ல, வெளிநாட்டிலும் இது உண்டு. இந்த படத்தின் கதை என்ன என்று இயக்குநரிடம் கேட்டபோது அவர் சொன்ன விஷயம் சுவா சுவாரஸ்யமாக இருந்தது. நான் ஏமாற்றப்பட்டேன், அதனால் மற்றவர்களை ஏமாற்ற நினைத்தேன். இதுதான் சார் லைன் என்றார். ஏ அதாவது முல்லை முள்ளால் எடுக்கும் விஷயம். இது மிகவும் சு சுவாரஸ்யமாக இருக்கும் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்றார். உண்மை சம்பவத்தை படமாக எடுக்கும்போது நிச்சயமாக ரசிகர்களுக்கு பிடிக்கும். ஆகவே இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்திகள் உங்களை சந்திக்கிறேன்.